நேற்று நயன்தாராவுடைய அறிக்கை வந்து என்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, இனிமேல் வந்து என்னை நயன்தாரான்னு கூப்பிடுங்க அப்படின்னு எனக்கு அப்படியே அஜித்துடைய ஞாபகம் தான் வந்தது. வந்து எங்கள் அஜித் நயன்தாராவும் அஜித் சொன்னதில் அவ்வளோ ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் இருந்தது. என்னென்னா, இன்றைக்கும் வந்து என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, அஜித்துன்னு கூப்பிடுங்க, என்ன வேணாலும் கூப்பிடுங்க, நீங்கள் வந்து இந்த தலை அல்டிமேட்டு இதெல்லாம் வேணாம் வேணான்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, வெறி பிடித்த நடிகர்கள் அப்படின்னா அது அஜித்துக்கு மட்டும்தான் உண்டு. வெறினா அது என்ன வெறினா பாசத்தோட வெறி தான் அது அப்படி. ஆனால் இது நயன்தாராவுக்கு எந்த ரசிகரோ ரசிகையோ லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடணும், நாங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு தான் கூப்பிடுவோம், நயன்தாரான்ற பேரையே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக எங்கேயும் தெரியல. இந்த அறிக்கையினுடைய பின்னணி என்னன்னா, ஒட்டுமொத்தமாக வந்து எங்கே போனாலும் lady super star lady super ஸ்டார்னு கூப்பிடுறதுனால தனக்கு கூச்சமாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வந்து ஒரு இது வந்து சொல்லுவாங்க, இவங்களே வைப்பாங்களாம் இவங்களே எடுப்பாங்களான்ற மாதிரி. இந்த லேடி சூப்பர் ஸ்டாருக்கு பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்குது. அதுக்கு முன்னாடி போயிடுவோம் வந்து. ஏன்னா இன்றைக்கி லேடி சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்றதுல வந்து ஒரு பிரச்சனையை தாண்டி சூப்பர் ஸ்டார் யாருன்ட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக சில மாதத்துக்கு முன்னாடிலாம் போய் அது ஓரளவுக்கு அடங்கி போயிடுச்சு. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்கிறேன் நான் வந்து. மன்னன் படத்தினுடைய படப்பிடிப்பு, மன்னன் கதை என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ரஜினிகாந்த் நடித்து பி வாசு இயக்கத்தில் சிவாஜி ப்ரொடக்ஷன். இதோ பாருங்கள், சிவாஜி வீடு வந்து ஜப்திக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஜப்தி பண்ணணும்னு அவங்க எடுத்த படங்க மாபெரும் வெற்றி படம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரித்த அந்த படத்தினுடைய கதைப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண மெக்கானிக் ஒரு கோட்டீஸ்வர பெண்ணை மணந்து அவளுடைய கொட்டத்தை அடக்கிறது தான் ஒன்லைன் வந்து. அப்படி ஒரு சாதாரண மெக்கானிக் ரஜினிகாந்த், ஒரு கோட்டீஸ்வர பெண் வந்து விஜயசாந்தி. அந்த கேரக்டருக்கு யாரை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்து அந்த நேரத்தில் ரோஜா, மீனா இப்படிலாம் கொண்டு வந்து யார் யாரை அலசி பார்த்தோன்னே அந்த ஒரு திமிர்த்தனத்தை காட்டணும் இல்லைங்களா, உடல் மொழியை தாண்டி ஒரு பார்வையில் ஒரு திமிர்த்தனத்தை காட்டணும். இவங்களுக்கெல்லாம் வருமா அப்படின்னு ரோஜாலாம் அதுக்கு செட் ஆகும், ரோஜாக்கெலாம் உண்மையில் நல்லா நல்லா இருந்திருக்கும், செட் ஆவாங்களா அப்படின்ற பொழுது ரஜினி சொன்னது தான் வந்து விஜயசாந்தி வந்து, ஏன்னா இவர்கிட்ட பி வாசுகிட்ட இதுக்கு வந்து விஜயசாந்தி கரெக்டாக இருப்பாங்க, நீங்கள் ஒன்றா பேசி பாருங்கன்னா. அந்த சமயத்தில் விஜயசாந்தி தெலுங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு நடிக்க வந்து அவ்வளோ படங்கள் மட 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 மடன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பூவொன்று புயலானது, இந்த மாதிரி நம்ம வைஜெயந்தி ஐபிஎஸ் இதெல்லாம் வந்து சோலோ கதாநாயகியாக கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, வெங்கடேஷுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து சிரஞ்சீவியெல்லாம் தாண்டி ஒரு ரூபா சம்பளம் அதிகம் வாங்குற அளவுக்கு அங்கே வந்து லேடி சூப்பர் ஸ்டாராக, ரியல் லேடி சூப்பர் ஸ்டாராக கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பி வாசு என்ன சொல்கிறாரா ரஜினிகிட்ட, சார் வேறு யாராவது ஒரு ஆப்ஷன் பார்ப்போம், என்ன பிரச்சனைனா அவங்க பயங்கரமாக மட மட மடன்னு ஒரு டஜன் படம் நடிச்சிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற கால் ஷீட்டை வந்து அங்கே ஏதாவது கால் ஷீட்டில் ஒரு சில நாட்கள் வந்து கம்மி பண்ணிவிட்டு இங்கே வந்து வேறு நடிக்கணும். அங்கே ஹைதராபாத்லேயே நம்மளால் எடுக்க முடியாது, இல்லைன்னா ஒரு வேளை கர்நாடகாவில் எடுக்கும்போது அங்கே போய் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது ஒத்து வராது. ஏன்னா இந்த ஷெட்யூலுக்குள்ளே படத்தை முடிக்கணும். ஏன்னா பி வாசுலாம் எடுத்தாருன்னா ஒரு நாற்பது நாள் அப்படின்னா அதை ஒரு முப்பத்தெட்டு நாள் முப்பத்தி ஏழு நாளுக்குள்ளே முடிக்கக்கூடிய ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசருக்கான ஒரு டைரக்டர். ஒரு ஹீரோவுக்கு எப்படி ஒரு கதை பண்ணணும், அந்த ஹீரோ ஒரு பெரிய ஹீரோவை ஒரு லொக்கேஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டா அதை எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிளானிங் உள்ள ஒரு இயக்குனர். இங்கே பி வாசு, கே எஸ் ரவிக்குமார் இவங்களுடைய வெற்றிக்கெல்லாம் இதுதாங்க காரணம். வந்து ஒரு ஒத்திகைன்னு ஒரு கமலஹாசன் அடிக்கடி வந்து ஒரு ஒத்திகை ரொம்ப முக்கியம்னு அந்த ஒத்திகை மனசுக்குள்ளே போட்டு அதை வந்து பிளான் பண்ணி வச்சுப்பாங்க. அப்படியேப்பட்ட அவருக்கு வந்து இல்லை சார் வேறு யாராவது ஒரு ஆப்ஷன் பார்ப்போம் அப்படின்னு சில கன்னட நடிகை பேர்லாம் கூட சொல்கிறாரு. ரஜினிகாந்த் முடியவே முடியாது இந்த கதைக்கு. ஏன்னா ரஜினி சிலதெல்லாம் வந்து முடிவு பண்ணிட்டு அது கரெக்டாக இருக்கும். இந்த கடைக்கு இந்த கதைக்கு விஜயசாந்தி மிக பொருத்தமாக இருப்பாங்க. என்னதான் அவங்க டேட் இருந்தால் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் ஓகேங்கன்ற. இவர் போய் பேசும்போது அப்படி தான் பயங்கரமாக பந்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அந்த விஜயசாந்தி. எனக்கு அந்த படம் இருக்குது, இந்த படம் இருக்குது, சிரஞ்சீவி படம் இருக்குது, நான் அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு டேட்டே இல்லை ஃபுல்லுன்னு. என்னடா இவருக்கு கொஞ்சம் கடுப்பாகி போச்சான். ஏன்னா ரஜினி கூட அப்போல்லாம் பாருங்கள், ரஜினி வந்து உச்சத்தில் இருக்கார். வந்து ரஜினி கூட ரஜினி படத்தில் ஒரு காட்சி அவர் பக்கத்தில் வந்து அப்படி நிற்க மாட்டோமா, இப்பவும் இருக்கு வந்து நிற்க மாட்டோமான்னு இருந்த காலகட்டத்தில் இந்த அம்மா கிட்ட போய் சொல்கிறோம் இவ்வளோ அலட்சியமாக ஒரு பதில் சொல்லுது அப்படின்னு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் டைரியில் தானே எழுதுவாங்க. அவர் மேனேஜர் எடுத்து காமிக்கிறாராம். ஏன்னா இவர் பி வாசு பெரிய டைரக்டர், தெலுங்குலேயும் படம் பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா வந்து என்டிஆருக்கு, அப்புறம் ராஜ்குமாருக்கு, எம்ஜிஆருக்கு மேக்கப் மேனாக இருந்த பீதாம்பரத்துடைய மகன் தெரியுது வந்து அவர் அந்த மேனேஜருக்கு தெரியுது. அவர் ஏதாவது கோச்சிக்கு போகிறாருன்ட்டு அவர் எடுத்து காமிக்கிறாரு டைரிலாம். சார் உண்மையாக ஃபுல்லு தான் சார் அப்படின்னு. இல்லைங்க ரஜினி சார் விருப்பப்பட்டார், இந்த கரெக்ட் கரெக்டாக கரெக்டாக இருக்கணும்னு. அப்புறம் மேனேஜர் போய் பேசி ஓகே டேட்டை அங்கங்கே பிரித்து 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 கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஷூட்டிங்கு சென்னையில் வாகினி ஸ்டுடியோலையும் அப்புறம் வந்து ஹைதராபாத்லேயும் கர்நாடகாவிலையும் நடக்குது. நடக்கும்போது என்னென்னா இவங்களுக்கு அந்த அந்த ஒரு பத்து பேர் சேர்ந்து புகழ்ந்தாலே ஒரு நமக்கெல்லாம் ஒரு கெத்து வந்துடும் இல்லைங்களா. ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் வந்து real super lady super star. இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா விஜயசாந்தியை ஆந்திர மக்கள் ரியல் லேடி சூப்பர் ஸ்டாராக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நயன்தாராவை இங்கே யாரும் அப்படி வந்து ஒன்றும் கொண்டாடவில்லை என்பது தான் என்னுடைய கருத்து. வந்து இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா ஏதோ ரசிகர்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பட்டத்தை தூக்கி அப்படியே இங்கே இந்த பட்டத்தை வச்சுக்கினா தான் ஆச்சு, இல்லைன்னா நாங்கள் குய்ய முறைன்னு போட்டு ரோட்டில் போட்டு பெறலுவோம் அப்படின்லாம் யாரும் சொன்னதே கிடையாது. பட்டத்தை இவங்களே வாங்கி வச்சுக்க வேண்டியது. ஒரு கட்டத்தில் அது சம்மந்தமான கான்ட்ரவர்சி வரும்போது இல்லது இவங்களுக்கு ஏதாவது ஒரு அந்த அந்த ஃபேம் குறையும் பொழுது இது மாதிரி ஒரு அறிக்கையெல்லாம் விட்டு தன் பக்கம் வந்து மீடியாவை கவனம் கவனத்தை கொண்டு வரது. ரைட், இதை விட்டுருவோம். விஜயசாந்தி மேட்ருக்கு வரும். ஷூட்டிங் நடக்குது. நடந்த பண்ண அப்படின்னா அப்போது கேரவன் இல்லை. இல்லாதப்போ ஒரு அறைக்குள்ளே மேக்கப் ரூமுக்குள்ளேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு ரஜினிகாந்த் வராரான்னு சொல்லுங்கள், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண விஜயசாந்தி சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் ரஜினி வந்த பிறகு அதுக்கப்புறம் மெல்ல அப்படி நடந்து வர்றது இது பண்ணுறது, இதை வந்து பி வாசு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு, அவங்க அசோசியேட்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நல்லபடியாக படம் அது பாட்டுன்னு போடட்டும், இதில் போய் என்ன இருக்கு, அவரே ஒன்று கண்டுக்கல, ரஜினி அதெல்லாம் கண்டுக்கக்கூடிய ஒருத்தர் கிடையாது. அப்புறம் வந்து செட்டுக்குள்ளே முதல்ல வந்து உட்காந்துட்டா கால் மேலே கால் போட்டுன்னு உட்காருது வந்து என்னன்னா மன்னன் படத்தினுடைய கேரக்டர் ரியல் கேரக்டராக விஜயசாந்தி கிட்ட இருக்குது வந்து அந்த நேரத்தில் என்ன, அதுக்கு தான் காரணம் வந்து என்ன காரணம்னா ஆந்திர மக்கள், ஆந்திர ப்ரொடியூசர், ஆந்திர டைரக்டர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சிரஞ்சீவியை தாண்டி ஒரு ரூபா சம்பளம் அப்படின்னா அப்போ எந்த பெரிய உச்சத்தில் இருக்காங்க வந்து அந்த திமிர்தனத்தை முழுக்க இந்த மன்னன் செட்டுக்குள்ளே அவங்க வெளிப்படுத்துறாங்க வந்து அவங்கள மீறி தான் வெளிப்படுத்துறாங்க. அதை ஒரு கட்டத்தில் வந்து யூனிட்டு ரஜினி வந்து அப்படி எழுந்து நிற்குது, வணக்கம் சொல்லி. ரஜினி அதெல்லாம் விரும்பக்கூடாது, கட கடன்னு வராரு, உட்காராரு, வித்து மேக்கப்போடு வராரு, இதெல்லாம் பண்ணுறாரு. விஜயசாந்தி கால் மேலே கால் போட்டுன்னு அப்படி கண்ணாடியை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்பொழுது பி வாசு அவர்களுக்கும் அசோசியேட்லும் பயங்கர கோவம் வருது. அதை ரஜினி காதுகிட்ட போய் சொல்லும்போது நான் கவனிச்சுக்கிட்டா இருக்கேன், பரவாயில்ல விடுங்கன்றார் அவர். விடுங்க, அது ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை, நான் இங்கே என்ன எப்படி வந்து ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களோ அங்கே வந்து ஆந்திராவில் அவங்கள கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இதில் போய் என்ன இருக்குதுன்ட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கடுப்பாகி போய் அவர் என்ன பண்ணுறாரு நேரடியாகவே, ஏன்னா பி வாசெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டுக்குள்ளே டெரர் மாதிரி ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்பாட்டுக்குள்ளே போயிட்டா அப்படி வந்து ஒரு கோவக்கார மனுஷன் வந்து ஒரு கட்டத்தில் கூப்பிட்றாரு வந்து கூப்பிட்டு, ஏம்மா நீ லேடி சூப்பர் ஸ்டார் ஒத்துக்கிறேன், இந்த லேடி சூப்பர் ஸ்டார் எவ்வளோ காலம் உனக்கு நிலைத்திருக்க போகுது அப்படின்னு வந்து ஏன் சார் அதை கேட்குறீங்கன்னு. அவர் வந்து ரியல் சூப்பர் ஸ்டார் தான். அது தமிழக மக்கள், அதை தாண்டி இந்திய மக்கள் ரஜினியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு மனுஷன் சிம்பிளாக வராரு, அவர் பாட்டுன்னு இருக்காரு, யார் ஒரு சின்ன லைட்மேன் வந்தால் கூட எழுந்துன்னு வணக்கம் சொல்கிறாரு, பதில் சொல்கிறாரு. நான் வந்ததுலேருந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கேன், அவர் வந்தால் கூட கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா இது என்னுடைய விருப்பம், அவரே கவலைப்படாத போது நீங்கள் ஏன் அவர் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி டக்குன்னு ஒரு மூணு நாலு நாள் அந்த படப்பிடிப்புக்கு வராமல் போயிட்டு இருந்தாங்க ஒரு தகவல் வந்து இது மறுபடியும் ரஜினிகாந்துக்கு போய் அவர் கூப்பிட்டுருக்காரு வந்து, சார் மரியாதை வந்து அவங்களாவே கொடுக்கணும், நம்ம கேட்டு வாங்கக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம்னா சிவாஜி ப்ரொடக்ஷன் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஷெட்யூல், நீங்கள் ஒரு ஒரு நாற்பது நாள் ஒரு ஷெட்யூல் போட்டிருக்கீங்க, அதுக்குள்ளே அந்த படத்தை முடிச்சு கொடுக்குறது தான் அவருக்கு செய்கிற மிகப்பெரிய மரியாதை. இது இவங்களால் வந்து படப்பிடிப்பு இழுத்துன்னு போயிடுச்சுன்னா செலவும் அதிகமாகும், என்னுடைய கால் ஷீட்டும் வந்து வீணாக போயிடும். ஆனால் வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணி மரத்தில் ஒன்றும் தப்பு இல்லை, ரைட்டு விடுங்க அப்படின்னு. இதெல்லாம் சரி ஓகே எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னா இப்போ டைட்டில் கார்டு போடணும். டைட்டில் கார்டு போடும்பொழுது நமக்கு தெரியும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு டைட்டில் கார்டு. எனக்கு வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போடணும்னு பி வாசு அவர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க, அசோசியேட்லாம் கொந்தளிக்கிறாங்களாம், எப்படிங்க இது அப்படின்னு. இது ரஜினி காதுக்கு போகல, அவர் காதுக்கு போச்சுன்னா போட்டுருங்க அப்படின்னு வந்து முடியவே முடியாதுன்னு பொழுது வந்து ஒரு கட்டத்தில் ரஜினி காதுக்கே போகுதான். போயிட்டு வந்தோடனே சரி இதான பிரச்சனை, எனக்கும் அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் டைட்டில் போடாதீங்க, அவங்களுக்கும் போடாதீங்கன்னு நீங்கள் மன்னன் படம் இப்போ கூட பாருங்கள் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் மன்னன் வெறும்னே ரஜினிகாந்த் விஜயசாந்தின்னு தான் போகும்.
காரணம் என்னென்னா, அவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்த அந்த மனிதன் அவர் தான் ரியல் சூப்பர் ஸ்டார். அவர் ஒரு கட்டத்தில் நீங்கள் lady super star real super star ஆந்திராவில் இருந்தால் கூட எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கு வரைக்கும் அந்த உயரம் அவருக்கான உயரமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விஜயசாந்தி எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வந்து பண்ணுறாங்க அம்மா அக்கா, அப்புறம் அரசியலில் வந்தாங்க, பெரிய இதுவெல்லாம் வந்தாங்க, ரைட்டு. இப்போ அவங்களுக்கே எப்போ தெரிய வந்ததுன்னா, மன்னன் படத்தினுடைய ஒரு கொண்டாட்ட விழா, அந்த கொண்டாட்ட விழாவுக்கு பிவாஸ் அவர்கள் வர வச்சு ஃபேன்ஸ் எல்லாம் வர வச்சு ரஜினிக்கான மாசம் வந்து அவங்களுக்கு ரியலாக காமிச்ச பிறகு தான் சாரி சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. வந்து என்னென்னா, அந்த கேரக்டராக வாழ்ந்தவங்க அந்த படத்தில் நிஜத்துலேயும் அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு காரணம் என்னென்னா, இந்த பட்டம் தான். ஒரு கட்டத்தில் தலைக்கு தூக்கி வச்சு ஆடும்பொழுது ஆண்டவனும் ரசிகர்களும் சேர்ந்து அந்த பட்டத்தை எட்டி வச்சு வெளியே தள்ளிடுவாங்க. இதுதான் உண்மை வந்து. சரி, இப்போ என்ன நயன்தாரா, இந்த நயன்தாராவுக்கு யார் உண்மையிலே லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்ததுன்னு தெரியல. வந்து சினிமாவை சொல்கிறது என்னன்னா, இன்னும் பசுமரத்து ஆணி மாதிரி என் மனசில் இருக்கிறது ஐயா படத்தினுடைய படப்பிடிப்பு தென்காசி பக்கத்தில் சரத்குமார், நெப்போலியன் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. நானும் இன்னொரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவங்க ரெண்டு பேரும் தான் போய் அங்கே வந்து குற்றாலம் பக்கத்தில் இருந்தப்போ கிளம்புறோம். அன்றைக்கி அன்றைக்கி நைட்டு கிளம்புறோம். ஹரி வந்து சொல்கிறார் வந்து, சார் அண்ணா அண்ணா இருங்க, இந்த படத்தோட கதாநாயகி கேரளாவிலேருந்து வருது, இந்த பொண்ணு டயானா மரியன் குரியாவா குரியன், ஆமாம் அப்படி தான் கூப்பிட்றாரு. நயன்தாரன் கூட சொல்ல வந்து டயானா வருது, இந்த படம் முதல் படம், நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒரு இன்டர்வியூ எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தான் பார்த்தோம் நயன்தாரா வந்து அப்படி இருந்து ஒரு சேர் போட்டு அதில் கூட உட்காராமல் இருந்தது. அதுக்கப்புறம் வளர்ச்சி வந்த பிறகு ரைட்டு, அதுக்காக உட்கார இருந்தால் உட்காராம இருந்திருக்க முடியும். வந்தாச்சு, வந்து வந்து வளர்ச்சி. இப்போ நாம கூட சொல்லணும்னா, சந்திரமுகின்னு ஒரு படம், அந்த ஒரு சின்ன ரோல் தான், அது ரஜினி கொடுக்கலன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய இடத்துக்கு நீங்கள் வந்திருப்பீங்களா? அது ஒன்று இருக்கு இல்லைங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அண்ணாத்த படத்தில் நடிக்கும் போது இந்த பிரச்சனை தான் வந்து தான் வந்து தனக்கும் லேடி சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டத்தை போட்டாகணும்னு நயன்தாரா பெரிய அழுத்தத்தை கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்குது. இதுதாங்க பாருங்கள், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏஆர் முருகதாஸ் கிட்ட கேட்டுருக்கும்போது, பேசிகிட்டு இருக்கும்போது, ஒரு இன்டர்வியூ சமயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன தகவல் வந்து, கஜினி படத்தை கஜினி படத்தில் மெயின் இது வந்து அசின் தான் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சின்ன கேரக்டர், அது சின்ன கேரக்டர் தான் சொல்லலாம், அது ஒரு முக்கியமான கேரக்டர் நயன்தாரா. ஏன்னா நயன்தாரா வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் கொடுங்க சார்னு கேட்டு வாங்கின அந்த கேரக்டர் வந்து கடைசியில் வில்லன் கிட்ட மாட்டிக்கும் போது சூர்யா வந்து சண்டை போட்டு காப்பாற்றுவார் நயன்தாரா. அப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த காட்சி எடுக்கும்பொழுது படு கிளாமரான ஒரு ட்ரெஸ்ஸை ஓன் காஸ்டியூம் போட்டுன்னு வந்துட்டாங்க. வந்துட்டோடனே முருகதாஸ்க்கு இல்லைம்மா ஏம்மா இப்படி போட்டுன்னு வரேன் சார், எனக்கு வந்து கா பார்க்குற நீங்கள் ஒரு கிளாமர் ட்ரெஸ் கூட போடவே இல்லை, எப்போ பார்த்தாலும் இதுவாக இருக்குது, இந்த ஒரு காட்சியிலையாவது கொடுங்க சார், அப்போ தான் போய் ரசிகர்கள்கிட்ட ரீச் ஆகணும்னா முடியவே முடியாது, நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லைங்க வில்லன் கிட்ட தானே காப்பாற்றுற ஹீரோ, அதில் ட்ரெஸ்ஸு ஒரு பெரிய விஷயமா அப்படின்போது அது நான் டைரக்டர் டிசைட் பண்ணோம், நீங்கள் இருங்கன்னு சொல்லி இந்த ட்ரெஸ்ஸு போடவே கூடாதுன்னு பிறகு எங்கேயோ ஒரு அவுட்டோரில் எடுத்திருக்காங்க. கடையே இல்லை, ஒரு சின்ன ஊர் பழுகுதாங்க. அப்புறம் அசிஸ்டன்ட்ல அமைச்சு நம்ம ஊருங்களில் சின்ன சின்ன ஊருங்களில் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி இந்த சாதாரண புடவை அதெல்லாம் வாங்கின்னு வந்து ரெடிமேட் ஜாக்கெட் வாங்கின்னு வந்து ஒரு காருக்கு பின்னாடி அப்புறம் அங்கே இருக்கிற டான்சர்ஸாக அப்புறம் இருக்கிற லேடி டெக்னீஷியன்ஸ்லாம் சேர்ந்து அவங்க அந்த துணியெல்லாம் முடித்து அவங்க உடு உடை மாற்றியதாக ஒரு தடவை சொன்ன தகவல் வந்து. இப்படி இருந்த ஒருத்தர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்றாங்க அப்படின்போது இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் யார் வந்து அப்படி பரபரப்பாகி கொடுத்தது அப்படின்றது. ஏன்னா வாரிசு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஒரு பெரிய போர்க்களமே நடந்தது, நடந்துக்கிட்டு இருந்தது வந்து. அப்புறம் வந்து விஜய் அதுக்கு ஒரு மறுப்புலாம் வச்சுட்டார். ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் தான், ஒரே அல்டிமேட் ஸ்டார், ஒரே தலை அவர் தான், ஒரே தளபதி நான் தான் அப்படின்ற மாதிரி அவர் பேசி முடிச்சிட்டார் வந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் பெரிய ஆச்சரியமாக இருக்குது வந்து எனக்கு. இதுக்கு இன்னொரு காரணம் நம்ம சினிமா நண்பர் சொன்னது என்னென்னா, சமீபத்தில் நடந்த ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு. என்ன பிரச்சனை? நயன்தாரா இப்படி அறிக்கை விடுறதுக்கான காரணம் நயன்தாரோடைய மார்க்கெட் காணாமல் போகிறது. இன்றைக்கி ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் இல்லை வந்து, இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ ஏன் வந்து எனக்கு வேணான்னு சொல்லணும் வந்து அப்படின்னா பெரிய பீக்லையா இருக்காங்க. அது எல்லாருடைய கவனத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயம். இதை தாண்டி காட்டின்னு ஒரு படம் வந்து தெலுங்குல வந்து அனுஷ்கா வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த படத்தை வந்து கிறிஷ் டைரக்ஷன். கிறிஷ் யாருன்னா தமிழில் வானம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படத்தினுடைய டைரக்டர் அனுஷ்கா தான் அதில் வந்து முதன்மை கதாபாத்திரம். விக்ரம் பிரபு கூட ஏறக்குறைய செகண்ட் ஹீரோ மாதிரி அந்த படத்தில் பண்ணிட்டு இருக்காரு. வருகிற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த அனுஷ்காவுக்கு மிகப்பெரிய ரீஎன்ட்ரியாக இந்த காட்டி இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, லேடி சூப்பர் ஸ்டார் அனுஷ்கான்னு போட்டிருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக நயன்தாரா போய் எதிர்ப்பு தெரிவித்ததாக ஒரு தகவல் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அனுஷ்கா இங்கே லேடி சூப்பர் ஸ்டார் தெலுங்கு படத்துக்கு தானே போடுறோம், நீங்கள் தமிழ் படத்துக்கு ஒன்றா இருந்துட்டு போங்க அப்படின்னா இந்த படத்தை அப்போ டப் பண்ணாமல் விடுவீங்களா, நீங்கள் இந்த படத்தை ரீமேக் பண்ணாமல் விடுவீங்களா, இதே அனுஷ்கா அங்கே நடிக்காமல் போயிடுவாங்களான்னு ஒரு பஞ்சாயத்து நடந்ததுடைய வெறுப்பு தான். நாங்கள் எடுக்க முடியாது, அனுஷ்கா லேடி சூப்பர் ஸ்டார் தான், அந்த பட்டத்தை நாங்கள் எடுக்க முடியாதுன்னு சொன்னதாக ஒரு தகவல். அந்த கோபம், அந்த விரக்தி, அந்த ஆத்திரம், அதனுடைய வெளிப்பாடு தான் எனக்கு பட்டம் வேணாம் அப்படின்னு இவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருந்ததாக ஒரு தகவல் வந்து. பட்டத்துக்கு இவங்க வேணான்னு சொன்னதுனால ஏதோ தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ரசிகர்களும் குய்யோ முறையோ குய்யோ முறைன்னு கத்துறாங்க ஒரு ச நமக்கு தோணுது. இன்னொரு இடைச்சொற்களாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சிம்புவுக்காக தான் இந்த பட்டத்தையே அவங்க போட்டுக்கிட்டாங்க, சிம்பு வெறுப்பேற்றணும்னு. ஏன்னா அவர் தானே லிட்டில் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். சிம்பு தான் ஆரம்பத்தில் காதலிப்பதாக சில புகைப்படங்கள்லாம் வெளியிட்டதாக கோவலாம் கொண்டு வந்து ஒரு விழாவை கூட, ஒரு தெலுங்கு விழாவை கூட பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் அழைப்பாளராக ஒரு சோபாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு விருது வழங்கும் விழாவில் சிம்பு ஒரே அந்த பக்கத்தில் உட்காந்துருவார். அந்த சோபாவிலேயே உட்காந்துட்ட உடனே அந்த நிமிஷமே எழுந்து அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறிடுவாங்க நயன்தாரா. இது ஒரு பெரிய பரபரப்புலாம் உண்டாச்சு. இந்த பட்டத்தையே அவரை வெறுப்பேற்றுவதற்காக தான் கொண்டு வந்து வச்சதாக ஒரு தகவல். சரி, ஓகே, பட்டம் கொடுத்ததுனால என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, இந்த சினிமாக்காரங்களை என்னன்னே புரிஞ்சிக்க முடியாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.